ஓகே, பால் தயிர் வாங்கியாச்சு. இவன் பாருங்க என்னென்ன ஐட்டம் கேட்டிருக்கான். காரசேவு, பிஸ்கட்டு, பர்பி, வேர்க்கடலை. இப்போ தான் கேட்க ஆரம்பிச்சிருக்கான் அவன். அது ஒன்று இது ஒன்றுட்டு. அப்போல்லாம் பிஸ்கட் கொடுத்தாலும் கம்முன்னு இருப்பான். 50 வயசில் இதெல்லாம் கேட்கணும்னு தெரியுது. அம்மா முருகா சூரே ஆண்டவா, ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் சூரே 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 என்ன பண்ற?
சும்மா இருக்கு.
சூரி என்னை விட்டு போயிடாத, எனக்கு முன்னாடி போயிடாத.
வாவ். வாவ். வாவ்.
சூரே, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு முன்னாடி நீ போனமா நான் போனோமா?
வாவ்.
நான் ஆண்டவன்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு வரம் தான், ஒரே ஒரு வரம். அது என்ன தெரியுமா? எனக்கு முன்னாடி என் தம்பி நல்லபடியா.
மிம்மி கெமராப்பு பட்டா பட்டா.
நான் சொல்ல தப்பு இல்லை, சத்தியமாக சொல்கிறேன் சூரிய.
கெமராப்பு.
இப்போ இப்போ அழுவான் பாருங்க.
தாத்தா கெமரா.
ஆ
கெமராப்பு.
என்ன பாரு, என்ன பாரு சூரி, சூரி தொண்டை சரியாயிடுச்சு சூரி. சரி சரி, ஓகே ஓகே, தொண்டை சரியாயிடுச்சு. நீ என்னென்ன கேட்ட என்கிட்ட சொல்லு. என்னென்ன கேட்ட என்கிட்ட? என்னென்ன கேட்ட? என்னென்ன கேட்ட சொல்லு. என்ன கேட்ட? வாங்கிட்டு வந்துட்டேன்.
கடைசி
வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
கடலை
கடலை, வேர்க்கடலை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன அப்புறம் பிரித்து போட்டுக்க. டப்பா அங்கே பாருங்க, எத்தனை டப்பா இருக்குங்க. பிரித்து போட்டுக்கோ.
கடை மூடிட்டு.
ஆமாம், இந்த செல்ஃபோன் கடை மூடிச்சு ரீசார்ஜ் பண்ணுறேன். என்ன சூரிய அவுட் கோயிங் போகிறதில்ல நேற்றுலேருந்து. நேற்று நைட்டை வரது லேட் ஆகிடுச்சு, கடை மூடியாச்சு. ஸோ அதனால தான் அழுகுறான் அவன் பாருங்கள். அழாத.
காய்க்கு பலனு.
சூரி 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 கத்தாத சூரி, எனக்கு தொண்டை சரியாயிடுச்சு. அப்படி பண்ணால் கோவம் வந்துடும். நான் போடும் மேடைகள்.
அட பாவி.
அடப்பா அழுகுறான் பாருங்க. அழாதடா, எனக்கு தொண்டை இதெல்லாம் சரியாயிடுச்சு. கத்தாத கத்தாத. இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு. சரி சரி சரி, ஓகே, அழாத அழாத, நான் தொடைக்கிறேன். கடிக்கிறாயா? கடிக்க லேசாக கடி, வேணாம் வேணாம், இன்னும் கடிச்சா பயங்கரம். ஐயா ஆ இவன் ரத்தம் வந்துச்சுங்க. ரத்தம் வந்தா பாரு. கடிச்சிட்டு நீ ஏன்டா அழுவுற? நான் தானே அழுவணும்.
அட பாவி புட்டு.
உன்னை பெத்ததுக்கு அம்மா அழுவணும், அப்பா அழுவணும்.
புட்டு.
ஐயா, டா, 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 விட்றா, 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 விட்றா. சரி சரி, அப்பா. ஐயோ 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 ஐயோ.